செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்றைய தினம் மாலை வேளையில் இந்தியாவின் டெல்லி பகுதியிலே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய குண்டுவெடிப்பு தொடர்பில் பல தகவல்கள் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அவை உத்தியோகபூர்வமாக பயங்கரவாத தாக்குதல் என்பது இந்திய மத்திய உள்துறை அமைச்சால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. அது ஒரு தற்கொலை தாக்குதல் என்கின்ற பாணியிலும் அவை தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியில் தான் இந்த குண்டுவெடிப்பு நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இந்த குண்டுவெடிப்பு தொடர்பில் பாகிஸ்தான் பயங்கரவாத இயக்கங்களுடன் தொடர்பில் இருந்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் 3 வைத்தியர்கள் அடங்கலாக 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காஷ்மீர் பகுதியில் தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றிருக்கின்றது. அவர்களிடமிருந்து ஏராளமான ஆயுதங்களும் வெடிபொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. விசாரணையில் அவர்கள் பல இடங்களில் நாசகார வேலைகளுக்கான சதித்திட்டம் தீட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார்கள் என்கின்ற தகவலும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் வெளிவந்திருக்கின்றது. கார் குண்டுவெடிப்புக்கு மூளையாக செயற்பட்டவர் டாக்டர் உமர் முகமது என்பதும் முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அவர் தொடர்பான புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன. எனினும் அவர் குண்டுவெடிப்பில் இறந்தாரா அல்லது தலைமறைவாகி இருக்கின்றாரா என்பது தொடர்பான எந்த ஒரு தகவலும் இப்போது வரைக்கும் வெளியிடப்படவில்லை. டெல்லியில் வெடித்த காரை ஓட்டி வந்தது மருத்துவர் முகமது உமர் என்ற பயங்கரவாதி எனவும், ஹரியானாவில் வெடிபொருட்கள் கைப்பற்றப்பட்டு கைதான மருத்துவர் ஷாஹ்ரிக் உமரின் நண்பர் எனவும் கூறப்படுகிறது. கார் குண்டு வெடிப்புக்கு அமோனியம் நைட்ரேட் ரசாயனம் பயன்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. அதனுடைய அதிர்வலைகள் கிட்டத்தட்ட நீண்ட தூரங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியதுடன் பலர் அதில் தீக்காயங்களுக்குள்ளானமையும் இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. சுமார் 3 மணி நேரம் செங்கோட்டை அருகே ஒரு தரிப்பிடத்திலே நிறுத்தப்பட்டிருந்த கார் மாலை 6:48 மணிக்குத்தான் மெதுவாக இயக்கப்பட்டு அந்த குறித்த சகிம்ஜை விளக்குகள், அதாவது சிக்னல் இருந்த பகுதிக்கு நகர்ந்த போதுதான் இது வெடி விபத்து இடம்பெற்றிருந்தமை நேற்றைய தினம் உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. இதனிடையே முகமது உமரின் தாய் சகோதரியை காஷ்மீரில் வைத்து கைது செய்யப்பட்டும் விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். டெல்லி கார் குண்டு வெடிப்பானது தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதனால் உள்நாட்டு பாதுகாப்பில் சிறப்பு கவனம் செலுத்துமாறு பாதுகாப்பு படைகளுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. டெல்லி குண்டுவெடிப்பு என்பது அது தற்கொலை தாக்குதல் என்பது இங்கு உறுதிப்பட கூறக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், இலங்கையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்ற போது மூத்த ஊடகவியலாளர் நிராஜ் டேவிட் அவர்கள் உடனடியாகவே குறிப்பிட்டார், இந்த தாக்குதல் என்பது ஒரு தற்கொலை தாக்குதலுக்கு இணையான தாக்குதலாக இருக்கின்றது, எனவே இது தற்கொலை தாக்குதல் என்று. அதன் பின்னர் அரசு அதனை உறுதிப்படுத்துவதற்கு சுமார் 48 மணி நேரங்கள் எடுத்தது, 2 நாட்கள் எடுத்திருந்தது. இந்தியாவில் டெல்லி பகுதியில் இடம்பெற்றிருந்த தாக்குதலும் ஒரு தற்கொலை தாக்குதல் என்பதற்கு மாற்று கருத்தில்லை. காரணம், அந்த தாக்குதல் இடம்பெற்ற பின்னர் அங்கு இடம்பெற்ற சம்பவங்களை பார்க்கின்ற போது, அங்கு சிதறல்கள் அல்லது அதிர்வுகளை பார்க்கின்ற போது அது தற்கொலை தாக்குதல் என்பதுதான் உறுதிப்படுத்தப்படுகின்றது. எப்படி கார் மெதுவாக நகர்கிறது, ஒருவர் அதில் ஓட்டிச் சென்றதாக கூறப்படுகிறது, அவர் வைத்தியர் என்று கூறப்படுகிறது. அவ்வாறெல்லாம் இருக்கின்ற போது இது எவ்வாறு தற்கொலை தாக்குதலாக இருக்காது விடுவதற்கு வாய்ப்பில்லை என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய தகவல். அரசு சில வேளைகளில் தன்னுடைய ராஜதந்திர பாதுகாப்புகள் கருதி சில விடயங்களை தவிர்க்கலாம், அதற்கு விதிவிலக்கு எதுவும் இல்லை என்பதுதான் இங்கு கூறக்கூடியதாக இருக்கின்றது. அதன் பின்னர் நேற்றைய தினம் டெல்லியிலே இடம்பெற்ற பின்னர் இன்றைய தினம் பார்த்தீர்கள் என்றால் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத் பகுதியிலே நேற்றைய தினம் இடம்பெற்ற குண்டுவெடிப்புக்கு இணையான ஒரு குண்டுவெடிப்பு இஸ்லாமாபாத் பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. அந்த குண்டுவெடிப்பில் 12 பேர் உயிரிழந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. 21 பேர் வரை காயமடைந்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கொல்லப்பட்டவர்களையும் காயமடைந்தவரும் பெரும்பாலானவர்கள் சட்டத்தரணிகள். இஸ்லாமாபாத் நீதிமன்றத்தை அருகாமையில் இடம்பெற்றிருந்தமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. புதுடில்லி தாக்குதலுக்கு இணையான தாக்குதல் என்றுதான் இது குறிப்பிடப்படுகிறது. புதுடில்லி தாக்குதல் தொடர்பில் இன்னும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்துக்குள் பொருத்தப்பட்டிருந்த எரிவாயு சிலிண்டரில் தான் இந்த வெடிப்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனாலும் அதனை எந்த வகையில் உறுதிப்படுத்தலாம் என்று கூறவில்லை. NIA அதே போன்று இந்திய உளவு அமைப்புகளை பொறுத்தவரையில் அவர்களுடைய முதற்கட்ட விசாரணையில் பல தகவல்கள் கிடைத்திருப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது நீங்கள் இன்னும் ஒரு விடயத்தை அண்மை காலங்களிலே அவதானித்திருப்பீர்கள். கடந்த வாரத்திலே இந்திய உளவு அமைப்பை மேற்கோள் காட்டி ஒரு முக்கியமான செய்தி வந்திருந்தது. அதனை பலரும் கடந்து சென்று விட்டார்கள். அல்லது இது வழமையாக திசை திருப்பலுக்காக அல்லது இந்திய அரசால் பரப்பப்படுகின்ற செய்தி என்கின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இப்போதுதான் ஒரு முக்கியமான நகர்வு இங்கு அவதானிக்கப்பட இருக்கின்றது. தாவூத் இப்ராஹிம் என்ற ஒரு பயங்கரவாதி அல்லது பயங்கரவாத அமைப்பை நடத்தக்கூடிய ஒருவர் தென்னிந்தியா வழியாக போதைப்பொருள் கடத்தல்களுக்கு இலங்கையர்களுடன் இணைந்து செயற்படுவதாக இந்திய புலனாய்வுத்துறை தகவல் வழங்கியிருந்தது. இந்திய புலனாய்வு அமைப்புகள் சமீபத்திய உளவு தகவல்களின் உள்ளீடுகளின்படி இந்த தகவல் வெளிவந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த குற்றச்சாட்டில் இந்திய உளவு அமைப்புகள் மிக துல்லியமாக ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தன. விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளிகளை உள்ளீர்க்கும் செயற்பாடுகளுள் இதுவும் ஒன்றாக இருக்கலாம் என்று நம்பப்படுவதாகவும், இது தொடர்பாக புலனாய்வு அமைப்புகள் அதாவது அந்த வைரசுகளை வழிமறித்து அந்த தகவல்களை தாங்கள் பெற்றிருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தன. அது மட்டுமல்லாது மாபெரும் போதை வஸ்து வலையமைப்பு இயங்குவதாக கடந்த வாரங்களிலே இந்த தகவல் வெளியாகி இருந்தமையும் அனைவரும் அறிந்ததொன்றாக இருக்கின்றது. இந்த செய்திகளின் நீட்சியாக பார்க்கின்ற போது அங்குதான் பலத்த சந்தேகங்கள் எழுகின்றது. குண்டுவெடிப்பு நேற்றைய தினம் இந்தியாவில் இடம்பெறுகிறது, இன்றைய தினம் பாகிஸ்தானில் இடம்பெறுகிறது. கடந்த வாரம் இந்திய உளவு அமைப்புகள் விடுதலை புலிகள் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தது. அதனுடைய நீட்சியாக இன்றைய நாளிலும் கூட ஒரு செய்தி வெளியாக இருந்தது. பிரான்ஸ் ரூபன் என்பவர் தொடர்பில் ஒரு தகவல் வெளியாக இருக்கிறது. இவர் தமிழரா அல்லது இலங்கையரா அல்லது இவர் யார் என்று தெரியாது. ஆனால் பிரான்ஸ் ரூபன் என்றுதான் அந்த தகவல் வெளியாகின்றது. பிரான்ஸ் ரூபன் மற்றும் பட்டுவந்த சமர ஆகியோர் தாவூத் இப்ராஹிமுடன் போதைப் பொருள் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபட்டர் என்பதை இந்திய பாதுகாப்பு படையினர் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். இப்போது டெல்லி குண்டுவெடிப்பின் பின்னர் இதில் சிக்க வைக்கப்பட போகிறவர்கள் அல்லது விசாரணை வலையமைப்புக்குள் உள்வரப் போகின்றவர்களை பார்க்கின்ற போது ஒரு வகையில் இலங்கையர் மீது இந்த குற்றச்சாட்டுக்கள் இலங்கையர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது அல்லது யாரும் ஒன்று இரண்டு தமிழர்களுக்கும் தொடர்பு இருக்கிறது என்கின்ற வகையில் இந்த விசாரணை சென்று விடுமோ என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருக்கின்றது. காரணம், அந்த வகையில் தான் கடந்த வார அறிக்கை இருந்தது. இன்றைய தினம் கூட அதனை மேற்கோள் காட்டித்தான் சில செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்தியாவில் திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கும்பலின் தலைவரும் பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தக்காரருமான தாவூத் இப்ராஹிம் கும்பலுடன் இணைந்து போதைப்பொருள் கடத்தல்காரர்களான பிரான்ஸ் ரூபன் மற்றும் பட்டுவந்த சமர் ஆகியோர் போதைப்பொருள் மற்றும் ஆயுத கடத்தலில் ஈடுபடுவதை இந்திய புலனாய்வுத்துறை மேற்கோள் காட்டி இந்திய பாதுகாப்பு படையினர் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இப்போது சொல்லப்பட்ட பிரான்ஸ் ரூபன் மற்றும் பட்டுவந்த சமர போன்றவர்களை மேற்கோள் காட்டி இப்போது இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், கடந்த காலங்களில் தென்னிலங்கையில் குண்டு வெடித்தவுடன் தென்னிலங்கைக்கு பொருட்கள் வாங்க போனவர்கள், தென்னிலங்கைக்கு தேசிய அடையாள அட்டை பெற போனவர்கள், தென்னிலங்கைக்கு பல்வேறுபட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணிகளுக்காக சென்றவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்திலே அடைத்து விடுவார்கள். அதுபோன்று இந்திய டெல்லி குண்டுவெடிப்பின் பின்னர் இது ஈழத்தமிழர்கள் மீது நகர்வதற்கு வாய்ப்புகள் இல்லாது விட்டால் நல்ல விடயம், அல்லது ஈழத்தமிழர்களும் இலக்கு வைக்கப்படுவார்களாக இருந்தால் அதில் பாரிய சந்தேகம் நிலவுவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இப்போதைய சூழ்நிலையில் விடுதலை புலிகள் மீள் உருவாக்கம் என்கின்ற ஒரு கருத்து ஆங்காங்கே பலரால் உச்சரிக்கப்படுகிறது. ஒருவேளை அதில் ஈழத்தமிழர்களையும் சிக்க வைத்து விடுவார்களோ என்கின்ற சந்தேகம் பலர் மத்தியில் இருப்பதுதான் இங்கு உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. இப்போதுதான் நாம் கூறிய அந்த பகுதிக்கான ஆரம்பகட்ட வேலைகளில் பாதுகாப்பு தரப்பினர் ஈடுபட்டிருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. டெல்லி கார் குண்டுவெடிப்பினை அடுத்து ராமநாதபுரம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் மற்றும் சுற்றுலா தலங்களில் உச்சகட்ட பாதுகாப்பு தற்போது ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. டெல்லி செங்கோட்டை அருகே குண்டுவெடிப்பின் பின்னர் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. டெல்லி செங்கோட்டை அருகே வெடிக்கப்பட்ட குண்டு பெரும் அதிர்வலைகளையும் இந்தியாவில் பெரும் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. போலீஸ் உயர் அதிகாரியின் உத்தரவின் பேரில் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள், துணை காவல் கண்காணிப்பாளர் என பலரும் இந்த விசாரணைகளில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ராமேஸ்வரம் மற்றும் ஏர்வாடி, தர்கா உள்ளிட்ட பகுதிகள், தனியார் தங்கும் விடுதிகள் மற்றும் அரசு விடுதிகள் என்று 12 குழுக்கள் அமைத்து தொடர் தேடுதலும் கண்காணிப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் 25 இடங்களில் வாகன சோதனை சாவடிகள், சிறப்பு வாகன சோதனை சாவடிகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. 15 ரோந்து வாகன தொடரணிகள் அங்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறது. ராமேஸ்வரம் ரயில் நிலையத்துக்கு மாநிலங்களில் இருந்து ரயில் வந்து செல்வதனால் தேவசேனா என்ற வெடிகுண்டு கண்டறியும் நாய் உதவியுடன் வெடிகுண்டு செயலிழக்கச் செய்யும் பிரிவினரும் அங்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். கடற்கரை பகுதியில் பாதுகாப்பை பலப்படுத்த உளவுத்துறை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தனுஷ்கோடி உள்ளிட்ட முக்கிய கடல் பகுதிகள் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. உளவுத்துறை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதால் தனுஷ்கோடி உள்ளிட்ட முக்கிய கடல் பகுதிகளில் இந்திய கடற்படை, இந்திய கடலோர காவல்படை மற்றும் கடலோர காவல் குழுமம் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொண்டி, ஏர்வாடி, ராமேஸ்வரம் ஆகிய 3 கடலோர பகுதிகளில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது தலைமன்னார் பகுதிகளிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இலங்கை அண்டிய கடற்பகுதிகளில் கடல் ரோந்து அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு வேளை இன்று அல்லது நாளை இதனோடு தொடர்பான பலர் தமிழகத்தில் அல்லது ராமேஸ்வரத்தில் அல்லது இலங்கை அண்டி இருக்கக்கூடிய தமிழகத்தின் முக்கியமான பகுதிகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி வருவதற்கும் சந்தர்ப்பங்கள் எதிர்பார்க்கப்படுகிறது. சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த கைதுகள் இடம்பெறலாம் என்றுதான் கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போது என்ன விடயங்கள் முடிந்தாலும் இப்போது பெரும் போதை வஸ்துக்காரர்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு வைக்கக்கூடிய பேர் இவர்கள் முன்னாள் விடுதலை புலிகளின் உறுப்பினர்கள். அவர்கள் உறுப்பினர்களா இல்லையா என்பதை உறுதிப்படுத்துவதற்கு எந்த ஒரு தரப்பும் இப்போது இல்லாத சூழ்நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. அவ்வாறு பல குற்றச்சாட்டுகளோடு தொடர்பானவர்கள் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் என்கின்ற பெயர் இப்போது முன்வைக்கப்படுகிறது. விடுதலை புலிகளை மீளுருவாக்கம் செய்வதற்காக போதை வஸ்து கடத்தல்காரரோடு தொடர்பென்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது. எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது ஏதோ ஒரு சிக்கல் ஒன்றை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது போன்று ஒரு தோற்றப்பாடு இருக்கின்றது. தொலைபேசி வழியான உரையாடல்களில் கூட மிக அவதானமாக இருக்குமாறு பலரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தொலைபேசி வழியான உரையாடல்களில் கூட மிக அவதானமாக இருக்குமாறு எல்லோரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்தியாவில் இடம்பெற்ற சம்பவத்தின் பின்னர் இலங்கையிலும் முப்படையினர் உடனடியாக பாதுகாப்பு கவுன்சிலை அழைத்து ஜனாதிபதி முப்படையினரோடும் உரையாட வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இலங்கையின் அண்டை நாடான இந்தியாவில் ஒரு அனர்த்தம் ஏற்பட்டிருக்கிறது என்றால் அவை தொடர்பில் உடனடியாக இலங்கையில் முப்படைகளின் தலைவராக இருக்கக்கூடிய ஜனாதிபதி கரிசனை காட்ட வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. இந்த காணொளி பதிவேற்ற செய்யப்படும் வரைக்கும் இலங்கையின் பாதுகாப்பு நிலவரம் மிகவும் சாதாரணமாக இருக்கின்றது. அதே வேளையில் எந்த ஒரு முன்னேற்பாடு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என்று அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள் உறுதிப்படுத்தப்படுகின்றன. எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு பாதுகாப்பு நடவடிக்கைகளில் வழமைக்கு மாறான ஒரு தீவிரத்தன்மையை இலங்கையின் ஜனாதிபதி அவர்கள் காட்ட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பு பலரிடம் இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தாக்குதல் நேற்று டெல்லியில் இடம்பெற்றது, இன்று பாகிஸ்தானில் இடம்பெற்றது. இது ஒரு தொடர் சங்கிலி வலையமைப்பில் பின்னப்பட்டிருக்கிறதா என்கின்ற சந்தேகம் இருக்கிறது. இவ்வாறான சந்தேகங்களோடு பலர் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டினுடைய பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற மேலான எதிர்பார்ப்பு அனைத்து மக்களிடமும் இருக்கின்றது. மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசின் கடமை, அரசுக்கு ஒத்துழைக்க வேண்டியது மக்களின் கடமை. எனவே எல்லோரும் எல்லோரிலும் தங்கி வாழ வேண்டிய இந்த காலகட்டத்தில் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.